சபரிமலை விவகாரம் தொடர்பா விஜய் சேதுபதி சொல்லியிருக்க கருத்துனால பெரும் சர்ச்சை உருவாகி இருக்கு. சபரிமலையில எல்லா பெண்களுமே தரிசனம் செய்யலாம்னு உச்சநீதிமன்றம் அளிச்ச தீர்ப்புக்கு கேரளாவில பலத்த எதிர்ப்பு கிளம்பி கடந்த 2 மாசங்களுக்கு மேல போராட்டம் நடந்துச்சு. கடந்த 2ஆம் தேதி கோழிக்கோடு கோயிலாண்டி பகுதியைச் சேர்ந்த பிந்து, மலப்புரம் அங்காடிபுரத்தை சேர்ந்த கனகதுர்கா இந்த 2 பெண்களுமே சபரிமலைக்கு போலீஸ் பாதுகாப்போடு சென்று ஐயப்பனை தரிசனம் செஞ்சு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. இந்த விவகாரம் கேரளாவில இப்போ வரைக்கும் கடும் விவாத பொருளா இருந்துட்டு வருது. இந்த நிலையில சீனு ராமசாமி டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி நடிச்சிட்டு வர மாமனிதன் படப்பிடிப்பு கேரளாவில நடந்துட்டு வருது. அப்போ ஷூட்டிங்க்கு நடுவுல அளிச்ச பேட்டியில சபரிமலை விவகாரம் தொடர்பா விஜய் சேதுபதி தெரிவிச்சிருக்க கருத்து மறுபடியும் விவாதத்தை உண்டாக்கியிருக்கு. சபரிமலை விவகாரம் தொடர்பா விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஆணா வாழ்க்கை நடத்துறது ரொம்பவே சுலபம், ஆனா பொண்ணுங்களுக்கு அப்படி இல்ல. ஒவ்வொரு மாசமும் மாத விளக்குனால பெண்கள் வலி அனுபவிக்கணும். மாத விளக்கு தூய்மையானது இல்லைன்னு யார் சொன்னது? உண்மையிலே அது ரொம்பவே புனிதமானது. சபரிமலை பிரச்சனையில நான் கேரள முதல்வர் பினராயி விஜயன் பக்கம் நிக்கிறேன் இப்படி விஜய் சேதுபதி தெரிவிச்சிருக்காரு. இவரோட கருத்துக்களுக்கு சோசியல் மீடியாஸ்ல ஆதரவும் எதிர்ப்பும் ஒரு சேர கிளம்பி இருக்கு. சபரிமலை விவகாரத்துல உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக போராடி வருபவர்கள் மத்தியில பெரும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சேதுபதியோட இந்த கருத்து பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.